ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் thechennaisilksல இருக்கிற சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் 50% ஆஃபர் போட்டிருக்காங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி இதை பத்தினா வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ கீழே அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷன்ல தர பாத்துருங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்குங்க. எல்லாமே சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு வந்து 50% ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோல காட்டுறேன், பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே குரூப்ல அப்டேட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்டான பேட்டர்ன், யூனிக்கான கலெக்ஷன்ஸ்ல வந்து வருது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிங்க் கலர் சாரி வந்து பாக்குறோம். இது வந்து 1600 ரூபாய் 50% ஆஃபர்ல உங்களுக்கு லைட் பிங்க்குங்க. இது பிங்க்லயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லைட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு சூப்பரா இருக்குது. இது ராமர் கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருதுங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு, யூனிக்கா இருக்குங்க. யூனிக்கான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. பாருங்க, இது நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாடாமல்லி கலரு, பார்டர் தான் வாடாமல்லி கலரு. பார்டருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ராமர் கிரீன் கலர்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான பேட்டர்ன் தான் இது எல்லாமே. ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல வந்து வருது. ஆல்ரெடி கண்டினியூ ஆனது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. செம சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்கோங்க. எல்லா கலெக்ஷனுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பீச் கலரு 5625 வந்து வருதுங்க இந்த சாரியோட ரேட் உங்களுக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க இந்த பேட்டர்ன். கீழே வந்து பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து வருது கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க டைரக்டா வரணும்னு அவசியம் இல்லை. ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா இந்த நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆயிட்டே இருக்கும். பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே சூப்பர் சூப்பரா வந்து வந்திருக்கு. இதோட ரேட்டு பாருங்க, உங்களுக்கு 3000 ரூபாய். நல்லா வந்து ஒரு பிஸ்தா கிரீனு, கீழே வந்து பார்டர் வந்து பாத்தீங்கன்னா லென்த்தியான பார்டரு, மேல வந்து சின்ன பார்டரு, நல்லா வந்து ஒரு மெஜந்தா வாடாமல்லி கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு இது பாக்குறதுக்கு. ரொம்ப ஷைனிங்கா இருக்குங்க. எல்லாமே சில்க் சாரீஸ் தான். இந்த வீடியோல பாக்குற எல்லாமே சில்க் சாரீஸ் தான். 50% ஆஃபர்ல கொடுத்துருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஒன் பை ஒன்னா காட்டிட்டு இருக்கேன்.
அடுத்த saree வந்து நம்ம பார்க்கலாம். இது பாருங்க, நல்லா வந்து ஒரு லைட் வைலட், ரொம்ப ரொம்ப லைட் வைலட், 2250 ரூபாய். பல்லுல டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லுல டசல்ஸோட வருது. பிஸ்தா கிரீன் கலர்ல அங்கங்க பார்டர் கொடுத்துருக்காங்க. ஷைனிங் ரொம்ப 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 ஷைனிங் இந்த saree. Soft silk saree மாதிரி ரொம்ப ரொம்ப ஷைனிங்கு, வழுக்குது. சாரியை தொட்டாலே வழுவழு வழுன்னு நல்லா ஷைனிங்கா இருக்கு. சாண்டில் கலர் saree, நல்ல ஒரு navy blue colour border, 25% offer, 3000 ரூபாய். கீழே லென்த்தான ஒரு 10 இன்ச் பார்டர், மேலே வந்து குட்டியான பார்டர். மற்றபடி வந்து saree வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. அங்கங்க வந்து உங்களுக்கு கோல்டன் கலர்ல புட்டா கொடுத்துருக்காங்க. அது வந்து இது வந்து நேர்ல பார்த்தாதான் தெரியும், வீடியோல சரியா தெரியல. ஏன்னா அது பிஸ்தா கலர் இல்லையா, அதனால தெரியல. ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த saree, ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து காட்டுறேன் பாருங்க. இதுவும் பாருங்க, உங்களுக்கு வந்து 4120, 25% offer. Ramar green, maroon colour border, 50% ஆஃபரும் இருக்குங்க. கலந்துருக்குது. நான் அதனால ஒவ்வொன்றையும் உங்களுக்கு ரேட்டோட காட்டிடுறேன். அது மடிச்சு வச்சங்காட்டி நான் பிரிச்சு காட்ட முடியல. இது பாருங்க, 2600 ரூபாய் இந்த saree, 50% offer தான். ரொம்ப சூப்பரா இருக்குது. நல்ல நல்ல ஷைனிங், டிஷ்யூ மாதிரியான ஒரு ஷைனிங் உங்களுக்கு. டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி ஒரு ஷைனிங் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இந்த saree பாருங்க, நல்லா வந்து ஒரு லைட் கலர், 50% ஆஃபர். 50% ஆஃபர் போக உங்களுக்கு 3250 ரூபாய் வருது. நல்லா அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டரும் பல்லுவும் கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு இந்த சாரிக்கு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க பாருங்க. அடுத்த saree collections வந்து பார்க்கலாமா? உங்களுக்கு 4500 ரூபாய். இது வந்து வாவ் பிரைஸ்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 4050 ரூபாய்க்கு வாவ் பிரைஸ்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவுமே நல்லா இருக்கு, யூனிக்கா இருக்கு. நல்ல காம்பினேஷன் உங்களுக்கு. ப்ளூவும் மெரூனும் ஒரு சூப்பரான காம்பினேஷன். இது பாருங்க, 3495. இது ஆஃபர் இல்ல. இந்த மாதிரி ஒரு சில கலரும் இருக்குது. ஒரு சில சாரீஸ் வந்து கலந்துருது இதுல. ஒரு சில சாரீஸ் வந்து இதுல கலக்கும் போது நம்ம அதையுமே ஓவராலா உங்களுக்கு வந்து காமிச்சிடுறோங்க. நல்ல பார்டர் பாருங்க, எவ்வளவு பளிச்சுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க பார்டர். இது 3295 கிட்ட போட்டிருக்காங்க. Grey colour saree, maroon colour border, ரொம்ப நல்லா இருக்கு. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க.
ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த பார்டர்ல கொடுத்துருக்க அந்த ஃப்ளவர் டிசைனு, பேரட் டிசைன் எல்லாம் எவ்வளோ யூனிக்கா இருந்ததுன்னு பாத்தீங்களா? அதுல பார்டர்ல கூட அவ்வளோ அழகான டிசைன்ஸ். இந்த பாருங்க, இந்த பார்டர்ல ரெண்டு பீகாக் இருக்கிற மாதிரி 3495 தான் இதோட ரேட்டுமே. ரொம்ப நல்லா இருக்கு. சாண்டில் கலர்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்கு. யூனிக்கான பேட்டர்ன் தான் இதுவும். அழகா இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. அழகழகான பேட்டர்னுங்க. இது பாருங்க, 5295 வருதுங்க இந்த சாரீ. ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு கட்டுறதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருப்போங்க. யூனிக்கான ஃபேப்ரிக்கோட வந்து வருது. நல்லா வந்து ஒரு ப்ளூ கலரு, நல்லா வந்து ஒரு குங்கும கலர்ல பார்டரோட உங்களுக்கு வர்ற கலெக்ஷன்ஸ் தான் இது. இதோட ரேட்டு 4495 கிட்ட போட்டிருக்கு. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனுங்க. செம சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகான ஃபேப்ரிக்கோட வந்து வருதுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். 50% ஆஃபர் போக உங்களுக்கு எல்லாமே வந்து ஆஃபர் கலெக்ஷன்ஸ்ல இருக்கிறது எல்லாமே அப்டேட் பண்ணிட்டே இருக்கோங்க. இது வந்து 6295. இது ஆஃபர் இல்லை. மேக்சிமம் வந்து ஆஃபர் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோல பார்த்துருக்கோம். அடுத்தடுத்து இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல நம்ம பார்க்கலாங்க. தொடர்ந்து நம்ம பேஜை வந்து சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். இனி அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாங்க. தேங்க்யூங்க. பாய்.